பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு திகம்பரர். திகம்பரர் என்பதில் திக் அம்பரம் என்ற இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. திக் என்றால் திசை, தமிழில் திக்கு என்கிறோம். அம்பரம் என்றால் ஆடை, பீதாம்பரம் என்கிறோம். பீதமான மஞ்சள் கலரான அம்பரம், மஞ்சள் நிற ஆடைதான் பீதாம்பரம். திகம்பரம் என்றால் திசைகளே ஆடை. அப்படி என்றால் எட்டு திசைகளும் நம்மை எப்போதும் சூழ்ந்திருக்கின்றன. ஆடை உடுத்தி இருக்கும்போது முதல் சுற்றாக நம்மை ஆடை சூழ்ந்து கொண்டு விடுகிறது. அதன் பின்னர் தான் திக்குகள் சூழ்கின்றன. ஆடையை அவிழ்த்து விட்டால் திக்குகளை நேராக நம்மை சூழ்ந்து விடுகின்றன. அதைத்தான் திகம்பரம் என்பது. அப்படி இருப்பவர் திகம்பரர், அதாவது நிர்மாணமாய் இருப்பவர் என்று சொல்கிறோம். <laughs> பிரம்ம நிர்வாணம் என்னும் சத்திய நிலையிலேயே எப்போதும் இருந்த சுகர் ஆடை இல்லாமலும் நிர்வாணமாக இருந்தார். பெரியவா சரணம். Thank you.